ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல விதமான villakku vagaigal பற்றி இந்த வீடியோ ஃபுல்லாகவே நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானே சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் விதவிதமான villakku vagaigal பற்றின வீடியோ வந்து நிறைய வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே வரிசையில் இந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய விளக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ப்ளீஸ் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஏழு முக விளக்கு வந்து வித்தியாச வித்தியாசமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ஸோ சின்ன சின்ன சைஸ்லேருந்து ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் ஏழு முக விளக்கு வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. விளக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ரூபாயில் இருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரியான குபேர விளக்கு வந்து 30 ரூபாயில் இருந்தே இங்கே வந்து வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப குட்டி சைஸில் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் இங்கே இருந்தது. இதிலே உங்களுக்கு கீழே வந்து அடி இருக்கிற மாதிரியும் இருந்தது. அதாவது ஸ்டாண்டு மாதிரி வச்சு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டு இல்லாமல் குபேர விளக்கு வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்தோம் இல்லையா, பித்தளை குட்டி கிண்ணம், இதுவும் உங்களுக்கு சின்ன சைஸ்லேருந்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. இந்த ஷாப்பில் இல்லாத பொருளே இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது வந்து 156 ரூபா. நல்ல வந்து அம்மன் கோவிலெல்லாம் இருக்கும் இல்லையா, வேல் சூலம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உங்களுக்கு ரொம்ப குட்டி சைஸ்லேருந்து வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் முருகரோட வேல் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. ஓம் போட்ட மாதிரியான அந்த வேலும் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. ரொம்ப சின்ன சைஸ்லேருந்தே வச்சுருக்காங்க. இங்கே வந்து பூஜைக்கு தேவைப்படுற எல்லா விதமான பித்தளை பாத்திரம், அதுக்கப்புறம் கோவில் நகைகள், அதுக்கப்புறம் எல்லா விதமான கோவில் நகைகள், அம்மனுக்கு போடுற எல்லா விதமான நகைகளும் இங்கே வந்து அவைலபிளாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா காப்பரில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி தட்டு தான் நம்ம பார்க்குறோம். அது உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ஏழு முக விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு அவ்வளோ கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸில் ரொம்ப கம்மி ரேட்டில் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் இங்கே இருந்தது. ஏழு முக விளக்கு, ஐந்து முக விளக்கு, எல்லா விதமான காமாட்சி விளக்கு, அதுக்கப்புறம் வந்து அணையா விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, எல்லா விதமான விளக்கு வந்து இங்கே வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா குட்டி குட்டி பெல் நம்ம பார்க்குறோம். அதுவும் வந்து சின்ன சைஸ்லேருந்து ஆரம்பிக்குது. இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, இது பார்த்திங்கன்னா ஒரு சங்கு ஸ்டாண்டு. இது வந்து பித்தளையிலே வந்து வச்சுருக்காங்க. தனியாக வந்து செப்பரேட்டாக வந்து சங்கும் இங்கே வந்து அவைலபிளாக இருந்தது. இந்த மாதிரியான முக்காலி கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. நல்லா வந்து பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. பரதநாட்டிய செட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, சலங்கையிலேருந்து உங்களுக்கு நெக் செட்டாக இருக்கட்டும், ஜிமிக்கி பெரிய பெரிய ஜிமிக்கியாக இருக்கட்டும், எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. பரதநாட்டிய செட் வீடியோ வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. கட்டாயம் அந்த வீடியோ வந்து நான் போடுறேன்.
சாம்பிராணி பூ வைக்கிறது பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்தது. ரொம்ப சின்ன சைஸில் வந்து கிடச்சிது. இதிலே வந்து பிடி வந்து உட்டில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன் கூட வச்சுருக்காங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா 50 ரூபா. இது பாருங்கள், நல்ல மயில் டிசைனில் இருக்கக்கூடிய 7 முக விளக்கு, 2 அடுக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் வந்து கொடுத்துருக்காங்க, அதில் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ் இந்த விளக்கு. இதே சேம் மயில் டிசைனில் உங்களுக்கு 5 அடுக்கு, அதுக்கப்புறம் வந்து 7 அடுக்கு, அந்த மாதிரியான 7 முக விளக்கு வந்து இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதே மாதிரி ஒரே ஒரு அடுக்கு இருக்கக்கூடிய சின்ன சைஸ் குத்து விளக்கு இங்கே கூட அவைலபிளாக இருக்குது. சேம் மயில் டிசைனில் உங்களுக்கு வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லா இருந்தது இந்த விளக்கு பார்த்திங்கன்னா. குவாலிட்டியும் ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ ஏதாவது உங்களுக்கு பொருள் தேவை அப்படின்னா கீழே கொடுக்குற காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்கலாம். இது பாருங்கள், 2 அடுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா 7 முக விளக்கு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அதிலே வந்து மயில் மாதிரியான டிசைனில் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதிலே உங்களுக்கு அன்னம் டிசைன்லேயும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஓம் சக்தி அந்த மாதிரியான இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா வெயிட்டாகவே இருந்தது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன குத்து விளக்கு வெரைட்டி கூட இங்கே வந்து வச்சுருக்காங்க. அதே மாதிரி ஆரத்தி கூட இங்கே வந்து பெரிய பெரிய சைஸில் கிடைக்கிது. கோவிலுக்கு சாமிக்கெல்லாம் காட்டுவாங்க இல்லையா, அந்த ஆரத்தி கூட இங்கே வந்து கிடைக்கிது. இது பார்த்தீங்கன்னா கும்ப ஆரத்தி அப்படின்னு சொல்லிட்டு 480 ரூபாய். இது பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் இருந்தது. இது வந்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. நல்ல வெயிட்டாகவே இருந்தது இந்த பொருள் எல்லாமே, நல்ல கனமாகவே இருந்தது. ஊதுவத்தி ஸ்டாண்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. 45 ரூபாய். இது பாருங்கள், இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் வச்சுருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருந்தது, கும்பம் மாதிரியே இருந்தது. அதிலே உங்களுக்கு தட்டில் வந்து அந்த சாம்பிராணியெல்லாம் அந்த இதெல்லாம் விழுகும் இல்லையா, சாம்பல் விழுகிற மாதிரி கூட வந்து வச்சுருக்காங்க. இது இந்த மாதிரி கற்பூர ஆரத்தி இருக்குது பார்த்தீங்கன்னா சின்ன சைஸ் பெரிய சைஸ் அந்த மாதிரி கிடைக்குது. எல்லா பொருளுமே சின்ன சைஸ் பெரிய சைஸ் மீடியம் சைஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நம்ம வீட்டுக்கு நம்ம ஸ்பேஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். பித்தளை தட்டு பாருங்கள், பிள்ளையார் படம் போட்டது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. 70 ரூபாய் இதோட விலை. பிளேட்டை வந்து கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் வந்து வெயிட்டு கம்மியாக தான் இருந்தது. ஸோ லேசாக இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அதிலே நமக்கு பிளெயினாகவும் கிடைக்கிது, விநாயகர் போட்டிருந்த மாதிரியும் கிடைக்கிது. இந்த மாதிரி பெரிய சைஸ்லேயும் வச்சுருக்காங்க. நிறைய விதமான கோவிலுக்கு தேவைப்படுற எல்லா பொருளுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது பாருங்கள், கார்த்திகை தீபத்துக்கு நம்ம அகல் வந்து ஏற்றுவோம் இல்லையா, அது உங்களுக்கு பித்தளையில் உங்களுக்கு சின்ன சின்ன சைஸில் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா விபூதி விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க. நிறைய ஷாப்பில் வந்து இந்த மாதிரி விளக்கு வந்து நான் பார்த்துருந்தேன். இந்த ஷாப்லேயே வந்து சின்ன சைஸ் பெரிய சைஸ் அப்படின்னு வச்சுருக்காங்க.
இது பாருங்கள், நெய் தீபம் காட்டுறதுக்கு காட்டுவாங்க இல்லையா, அதுக்கு வந்து 175 ரூபாய். நல்ல கனமாகவே இருந்தது. அது உங்களுக்கு சின்ன சைஸ் பெரிய சைஸ்னு வச்சுருக்காங்க. இது வந்து கற்பூரம் காட்டுறது, கற்பூர ஆரத்தி தட்டு இது. இதிலே நமக்கு ரொம்ப ஸ்மால் சைஸில் கூட வச்சுருக்காங்க பாருங்கள். நம்ம வீட்டுக்கெல்லாம் குட்டியாக வச்சுருப்போம் இல்லையா, அது கூட வச்சுருக்காங்க. 50 ரூபாய் இதோட விலை. அணையா தீபம் அந்த மாதிரியான விளக்கு எல்லாமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. எல்லா விதமான விளக்கு, சாஸ்தா விளக்கு, அணையா விளக்கு, அப்புறம் ஷோகேஸில் வைக்கக்கூடிய ஃபேன்சியான villakku vagaigal எல்லாமே இங்கே வந்து இருந்தது. குறிப்பாக வந்து அந்த ஏழுமுக விளக்கில் வந்து இங்கே நிறைய கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இந்த அணையா விளக்குலேயே பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது பாருங்கள். பிளெயினாகவும் இருக்கும், தாமரைப்பூ டிசைனில் கொடுத்துருக்காங்க. சிலதில் பார்த்தீங்கன்னா அன்னம் டிசைனில் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன் எல்லாமே வச்சுருக்காங்க. இது வந்து சுவாமிக்கு வந்து தீபா பன்னீர் தெளிப்போம் இல்லையா, அது வந்து உங்களுக்கு அதுவும் நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் இங்கே கிடைக்கிது. இந்த ஷாப்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து எல்லா விதமான சாமி சிலைகளும் அவைலபிளாக இருந்தது. பஞ்சலோகம், அதுக்கப்புறம் பித்தளை, அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறது, எல்லா விதமான சிலைகளும் வந்து இங்கே பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. இது பாருங்கள், கோவில் மணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் பாருங்கள் எவ்வளோ கனமாக இருந்தது தெரியுமா, பெரிய பெரிய சைஸில் வச்சுருக்காங்க. இந்த அணையா விளக்கு, சாரி இது வந்து அலங்கார விளக்கு, சர விளக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஹேங் பண்ணி விடுவாங்க இல்லையா, அந்த விளக்கு தான் நம்ம பார்க்குறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்பவே நல்லா இருந்தது. அதிலே பாருங்கள், மயில் டிசைனில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஹேங் பண்ணுறதுக்கு தனியாக வந்து செயின் வந்து நம்ம வந்து தனியாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே கேரளா டைப்பில் இருக்கக்கூடிய விளக்கு பார்த்துட்ருக்குறோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா நிறைய சைஸ் வெரைட்டி வச்சுருக்காங்க. குத்து விளக்கில் கலெக்ஷன் அந்த அளவுக்கு வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லா இருந்தது. இது பாருங்கள், 5 முக விளக்கு தான் இப்போ நம்ம பார்க்குறோம். 375 ரூபா, 350 ரூபா அந்த ரேஞ்சில் இருக்கக்கூடியது. இது பாருங்கள், கோவிலெல்லாம் தீப ஆராதனை காட்டுவாங்க இல்லையா, அது பாருங்கள். கொலு பொம்மைகளுக்கான கலெக்ஷன் கூட இந்த கடையில் வச்சுருக்காங்க. இந்த ஷாப் வந்து மயிலாப்பூரில் இருக்குது. ஸோ வந்து அட்ரஸ் வந்து நான் கீழே கொடுத்துட்றேன். இந்த விளக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. 105 ரூபாய் இதோட விலை. பாருங்கள், மயில் வந்து இருக்கிற மாதிரி உங்களுக்கு 7 முக விளக்கு ரொம்ப குட்டியாக இருந்தது, அழகாகவே இருந்தது. நான் வீட்டில் வந்து யோசிச்சிருந்தேன், ஐயோ இதை வாங்கிட்டு இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் டைம் போகும்போது கண்டிப்பாக அந்த விளக்கு நான் வாங்கிட்டு வருவேன். இது பாருங்கள், காமாட்சி விளக்கு. இதிலே உங்களுக்கு கஜலட்சுமி, அஷ்டலட்சுமி அந்த மாதிரியான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அதுலேயும் சேம் வந்து நமக்கு சைஸ் வாரியாக கிடைக்கிது.
இது எல்லாமே உங்களுக்கு காமாட்சி அம்மனில் பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. குத்து விளக்கு பார்த்திங்கன்னா ஆள் உயர குத்து விளக்கு வரைக்கும் இங்கே கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. காமாட்சி விளக்கில் சின்ன சைஸ் நம்ம இப்போ பார்க்குறோம். இது பாருங்கள், நம்ம வந்து பூஜை ரூமில் வந்து கதவுல வந்து ஹேங் பண்ணி விடுவோம் இல்லையா பெல்லு, அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சின்ன சைஸ்லேருந்து ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. ரொம்ப குட்டி சைஸ் கூட வச்சுருக்காங்க. கலசம் இது வந்து காப்பர்லேயும் உங்களுக்கு கிடைக்கிது, பித்தளையிலையும் கிடைக்கிது, பிளெயினாகவும் இருந்தது. அதே மாதிரி டிசைன் போட்ட மாதிரியும் வச்சுருக்காங்க. இதுதான் அந்த கும்ப ஆரத்தியில் வந்து நல்ல பெரிய சைஸ் பாருங்கள். இந்த குட்டி குட்டி தட்டு எல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 10 ரூபா 15 ரூபா அந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. பெரிய பெரிய சைஸ் கூட கிடைக்கிது. எல்லா விதமான கலெக்ஷன் இங்கே வந்து வச்சுருக்காங்க. பூஜைக்கு என்னென்ன பொருள் நமக்கு தேவையோ, என்னென்ன பாத்திர வகைகள் நமக்கு தேவையோ, என்னென்ன சிலைகள் நமக்கு தேவையோ எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து இருந்தது. ரொம்பவே அழகழகான கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. குவாலிட்டியும் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து வரும் பாருங்கள், கருப்பு கலரில் வந்து கல் எல்லாம் இருக்கும் இல்லையா பிள்ளையார், இது வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப குட்டி சைஸ்லேருந்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருந்தது தெரியுமா அந்த கலெக்ஷன் எல்லாமே எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. சில பேர் இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து பூஜைக்கு வந்து வச்சுருப்பாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்தது. அதிலே உங்களுக்கு சிவன் கூட வச்சுருக்காங்க. சின்ன சைஸ், அதுக்கப்புறம் மீடியம் சைஸ், அதுக்கப்புறம் நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் இங்கே கிடைக்கிது. ஸோ ஃபுல்லாக உங்களுக்கு விநாயகர் தான் வச்சுருக்காங்க, விநாயகர் சிலை. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.